ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம குழந்தைங்களாம் வச்சிட்ருக்கிற வீட்டில் நீங்களே யோசித்து பாருங்கள். நம்ம வந்து குழந்தைங்களாம் வச்சுருந்தா அவங்கள தூங்குனதுக்கப்புறம் தான் மற்ற வேலைகள்லாம் பார்ப்போம். ஆமாம் மக்களே, நான் வந்து பெட்ஷீட்லாம் விரித்து தலைவாணியெல்லாம் எல்லாத்தையும் மடித்து எடுத்து வச்சுட்டேன். வழக்கமாக அந்த இடத்துல தான் பாப்பா படுப்பா பார்த்துக்கோங்க. அதனால் வந்து நான் இந்த போர்வை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். நேற்று வந்து நான் வந்து உங்களுக்கு க்ளீனிங் வீடியோ போட்டிருந்திருப்பேன். நான் வந்து ஃபுல்லாகவே மாப்பு போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து நான் பெட்டெல்லாம் விரிச்சிட்டேன் மக்களே. இங்கே பாருங்கள், உங்கள் வீட்டிலலாம் இப்படி இருக்குமான்னு சொல்லுங்கள். சைடு அந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நாங்கள் அடிக்கடி பெயிண்டெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணி தான் வைப்போம். பெயிண்ட்லாம் போட்டு அதை உள்ளே ஒரு பசை மாதிரி இருக்கும். இருந்தாலும் அது எப்படி தான் உழுகுது, அந்த ஈரப்பதத்துக்கு வருது என்னமோ தெரில. முக்கால்வாசி நான் எனக்கு இப்படிலாம் இருக்கிறது நான் விரும்பவே மாட்டேன். இதுக்காகவே நாங்கள் பெயிண்டெல்லாம் வாங்கி அதை இந்த இது இப்போ போட்டிருக்கோமா, இது வந்து ஒட்டி விட்ருக்கோம். இந்த ஒரு இது சொல்லுவாங்கள்ல, ஒட்டிட்டு இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் இது காஞ்சதுக்கப்புறம் மேலே பெயிண்ட் அடிப்பாங்க. இது நல்லா போட்டு விட்ருக்கோம். இதுக்கு மேலே பெயிண்ட் அடிக்கணும் பார்த்துக்கோங்க. இது ஏன்னா ரொம்ப நாளாகவே ஒரு நாங்கள் இதை அடித்து ரொம்ப நாள் ஆகுது. அதுக்கப்புறம் அந்த இடத்துலையும் போட்டிருக்கோம் பார்த்துக்கோங்க. க்ரீன் சைடுக்கு ஏதோ ஒரு நேம் சொல்லுவாங்க. இது வந்து எங்கள் வீட்டுக்காரங்க தான் போட்டு விட்ருக்காங்க. நம்ம காஞ்சதுக்கப்புறம் அடித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயும் நல்லா ஃபஸ்ட்டு அடித்து பார்த்துட்டு மீதி கீழே இந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே நம்ம அடிக்கணும் பார்த்துக்கோங்க. இது ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. இப்படி வந்துடுதா, அது வந்தால் நம்மளுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாகவே இல்லை. கொஞ்சம் அது எல்லாமே நீட்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ட்டு தோணும். சுத்தமாக நம்மளுக்கு அதை நீட்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு அடுத்த வேலைகளே ஓடுது. அந்த மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு தோணுது பார்த்துக்கோங்க. இது உறிஞ்சி உறிஞ்சி எப்படி தான் நம்ம நாங்கள் அடித்தது தான் மக்களே, அடித்தாலும் அந்த இது உறிஞ்சி உறிஞ்சி வந்துடுது. மீதி இந்த இடங்கள்லாம் அப்படி இல்லை, இந்த இடத்துல மட்டும் இந்த பிரச்சனை இருக்குது. அப்புறம் இந்த இடத்துல இந்த பிரச்சனை இருக்குது. அப்புறம் தண்ணி ஈரம் படுதில்ல, அந்த அதுக்கப்புறம் இந்த பாத்ரூம் சைட்லையுமே இந்த பிரச்சனை இருந்தது. இதெல்லாம் நாங்கள் அடிச்சிருக்கோம் மக்களே. இப்போது இங்கே பாருங்கள், இதுவுமே அடித்தது. ஆனால் பாருங்கள், இது எப்படி எப்படி உதிர்ந்து வருது பாருங்க, இப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. அது எவ்வளோ தான் அடித்தாலும் பாருங்க, இந்த இடத்துலலாம் நாங்கள் வேலைப்பாடு பார்த்து வச்சுருக்கோம். ஃபுல்லாக நல்லா ஒட்டி இதெல்லாம் பண்ணி வச்சுருக்கோம். இருந்தாலும் இங்கே பாருங்கள், இப்படி தட்டுனா இப்படி இதாகுது. ஆனால் இந்த பில்டிங் வந்து அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங் பார்த்துக்கோங்க. கீழே அவ்வளோ ஒரு அடிலாம் போட்டு தான் அதெல்லாம் கெட்டுனது. அவ்வளோ துருத்து, அவ்வளோ இதெல்லாம் இது இதாகாது. பட் அந்த ஈரப்பதத்துக்கு இப்படி நிறைய பேர் வீட்டில் இப்படி இருக்கும். அந்த பிரச்சனை தான் இங்கே இருக்குது. கொஞ்சம் காலையிலேயே கொஞ்சம் படபடன்னு எழுந்திரிச்சி கிச்சன்லாம் கச்ச கச்சன்னு நேற்று கடந்துச்சு, உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதேமாரி நம்ம எண்ணெய் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, எண்ணெய் ஊற்றி வச்சுருந்ததுலையுமே அது வந்து நான் எண்ணெய் ஒரு ஷிஃப்ட்டு காலியாகும்ல, அந்த நேரமே நான் எண்ணெய் ஜாடியை மாற்றி கழுவி அதுக்கப்புறம் அதை காய வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி வைப்பேன். இதில் இப்போ வந்து நான் ஃபுல்லாகவே ரெண்டு இதுலேயுமே லிக்யூடு ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் கழுவி காய வச்சதுக்கப்புறம் மட்டும் நான் எண்ணெய் ஊற்றுவேன். அது அப்பப்போ இப்போ ஒருக்கா நம்ம வந்து கழுவி காய வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த வாட்டி நம்ம என்ன அடுத்த 1 லிட்டர் காலி ஆகும்ல, அடுத்து மறுபடியும் நம்ம கழுவி நீட் பண்ணி வைக்கணும். அப்படிங்கும்போது நமக்கு ரொம்ப இதாக தெரியாது, அந்த எண்ணெய் பிசுப்பு ரொம்ப அசிங்கமாலாம் தெரியாது. காலையிலே நேற்று பயங்கரமாக இருந்துச்சு, கேவலமாக இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் நல்லா நீட் பண்ணி வச்சுருக்கேன் மக்களே. பாத்திரம் பாருங்கள் எவ்வளோ பாத்திரம்ன்ட்டு. இதெல்லாம் கழுவி எடுத்து 2 செடி வந்து நான் ஆல்ரெடி வச்சுருந்தேன். எனக்கு அந்த மணி பிளான்ட்டே உள்ளே வர மாட்டேங்குது. பட் வெளியே ஒரு மணி பிளான்ட் வச்சுருக்கேன், அது சூப்பராக வருது. அதனால் நம்ம அதை மட்டும் அதிலேருந்து கொஞ்சம் வளர்த்து அதை மட்டுமே ஃபுல்லாகவே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து தூங்குறதுனால கொஞ்சம் வேலைகள்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்களே வந்திருக்கு. ஒரு நம்ம வந்து எவ்வளோ தான் சுத்தம் பண்ணினாலும் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் இப்படி தான் இருக்கும் என்னமோ தெரியலை. பாருங்க எவ்வளோ நான் இதை வந்து அடிக்கடி ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா. ஆனால் குழந்தைங்க வந்து வீட்டில் இல்லை, ஸ்கூலுக்கு போகிற நேரம் ஒன்றுமே இருக்காது, நல்லா நீட்டாக இருக்க பார்த்துக்கோங்க. ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் நைட்டு மறுபடியும் இப்படி ஆயிருமா, அப்புறம் நைட்டு இப்படி ஆனதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சி நம்ம அதெல்லாம் நீட் பண்ணுற மாதிரி வந்துடும். அப்படியே ஒவ்வொரு பாத்திரமாக சேரும், அப்படியே ஒன்று ஒன்றா சேர்ந்து அப்படியே குமிஞ்சிரும். இதே தான் எங்கள் வீட்டில் நடக்குது மக்களே. அதுக்கப்புறம் நான் காலையிலையுமே ஸ்க்ரீன் துணியை மாற்றிட்டேன் பார்த்துக்கோங்க. ஒரு ஸ்க்ரீன் துணி துவைச்சி காய போட்டிருந்தேன். இப்போ வந்து வேறு ஒரு கலர் மாற்றிருக்கேன் பாருங்கள். இதுதான் நான் மாற்றிருக்கிற கலர். ஃபஸ்ட்டு வந்து ஒரு காஃபி கலர்லாம் போட்டிருந்தேன், இப்போ வந்து கொஞ்சம் ப்ளூ கலரில் போட்டிருக்கேன். இந்த ரூம் மட்டும் கொஞ்சம் நீட் பண்ணலை, ஏன்னா வந்து டைமே இல்லை. இந்த ரூம் மட்டும் நான் இன்னும் கொஞ்சம் துணியெல்லாம் எடுத்து மடிச்சுட்டு இது இன்னும் பர்ஃபெக்டாக, சர்ப்புமே வீட்டில் இல்லை, அதை வாங்க போயிருக்காங்க. இதெல்லாம் எடுத்து மடிச்சிட்டோன்னா வேலை முடிஞ்சு. அதுக்கப்புறம் இது பெட்ஷீட்டெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு புது பெட்ஷீட் மாற்றிட்டு இதை லைட்டாக இந்த ரூம் மட்டும் துடைக்கவே இல்லை மக்களே. இது கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். மற்ற ரூம் எல்லாமே நான் தொடச்சி நீட் பண்ணிவிட்டேன். ஒருக்கா பெருக்கி மட்டும் விடணும். பாய் மக்களே, இப்படி தான் காலையில் உள்ள ரொட்டீன்.